இது முழுக்க உண்மை கதையே. அதிகம் கதையை நீட்ட விரும்பாவிட்டாலும் ஓரளவு எழுதலாம்னு நினைக்கிறேன். உங்கள் ஆதரவே தொடர்ந்து எழுத உற்சாகம் தரும். நன்றி. கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். நான் அருண். எனக்கு 21 வயது ஆகிறது. இன்றுக்கு வெள்ளிக்கிழமை. ஒரு ப்ராஜெக்ட் விடயமாக கொழும்பு வந்து 3 நாட்கள் ஆகின்றது. கடந்த சில தினங்களாக என் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம். என் மொபைல் போனையே பார்த்து கொண்டிருந்தேன் அவளின் பதிலுக்காக. எனது குடும்பத்தில் அப்பா, அம்மா, நான் மற்றும் 2 அக்காக்கள். ஒரு சாதாரண நடுத்தர குடும்பம். என் அப்பா அம்மா இருவரும் காதல் திருமணம் செய்தவர்கள். என் அப்பா ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் கடையில் வேலை செய்யும் போது என் அம்மாவுடன் ஃப்ரெண்டாகி அவர்கள் திருமணம் குடும்பம் ஏற்றுக்கொள்ளாத போதும் நடந்தேறியது. திருமணத்தின் போது அம்மாவுக்கு 18 வயது, அப்பாவுக்கு 22. பின்னர் அம்மாவுடைய 19 வயதிலே முதல் குழந்தை என் மூத்த அக்கா அபினிஷா, வீட்டிலே அபி என்று அழைப்போம். குழந்தை வந்ததும் பழையவையெல்லாம் மறந்து 2 குடும்பமும் சேர்ந்துவிட்டது. நாளுக்கு நாள் குடும்ப செலவு அதிகரிக்க அப்பா பழைய வேலையை விட்டுவிட்டு அவருடைய ஒரு நண்பன் மூலமாக எமது இலங்கை பாராளுமன்றத்தின் உறுப்பினர் ஒருவருடைய வேலைகளை பார்க்கத் தொடங்கி இப்போது அவருடைய வலது கையாகவே மாறிவிட்டார். பின்னர் பல காலம் கடந்து ஓடியது. பின்னர் மூத்த அக்காவுக்கு ஒரு திருமண கோரிக்கை வந்து அதுவும் நிச்சயமாகி திருமணமும் முடிந்தது. மூத்த அக்காவுடைய திருமணம் முடிந்து ஒரு வாரம் இருக்கும். எங்களுக்கான ஒரு அதிர்ச்சி செய்தி காத்திருந்தது. அதுதான் அப்பாவுடைய இரண்டாவது திருமணம். அப்பா கொழும்பிலே வேலை பார்க்கத் தொடங்கியதும் அவருடைய அதிகமான நேரம் அங்கேயே கழியத் தொடங்கியது. எனவே வீட்டுக்கு வருவதும் குறைந்து வாரத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை என போகத் தொடங்கி அவரது இரண்டாவது திருமணத்திலேயே போய் முடிந்தது. உண்மையிலேயே அப்பா இரண்டாவது மணம் முடித்திருப்பது கூட எமக்கு இன்னொருவர் மூலமே தெரிய வந்தது. பின்னர் பல சண்டைகள், பல கருப்பு தினங்கள். காலம் அனைத்தையும் மாற்றும் என்பார்கள். அதுபோல் அவைகளும் கடந்து அப்பா வீட்டு செலவுக்கு மாத்திரம் பணம் அனுப்பும் ஒரு கட்டமும் வந்தது. அப்போதெல்லாம் என் மனம் உடைந்து இப்படியெல்லாம் நடக்கணுமா என எண்ணம் பலவாறு உள்ளது. அவ்வாறெல்லாம் நடக்கும்போது எனக்கு வெறுமனே 21 வயசுதான், படித்துக் கொண்டிருந்தேன். என் நண்பர்கள் கூட என்னை கஷ்டப்படுத்தினர்.
அப்போது என்னுள் ஏற்பட்ட ஒரு விதமான வைரியாக்கம். எப்படியாவது என் குடும்ப சுமையை நான் சுமக்க வேண்டும். என் குடும்பன் இனி மேலும் அந்த பாலா போன அப்பாவை நம்பியிருக்க கூடாதென முடிவு செய்தேன். எனக்கு கணனி மீது இருந்த அதிக ஆர்வம் என்னை ஆழமாக படிக்க வைத்தது. அதிர்ஷ்டவசமாக அந்த நேரத்தில் எனக்கு ஒரு கணினி இருந்தது. அது குறித்த எனது படிப்பைத் தொடர எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. எனது சாதாரண தர பரீட்சை முடியும் பொது கணனியிலே நல்ல தேர்ச்சி பெற்றிருந்தேன். ஆண்ட்ராய்டு ஆப் டெவலப்மெண்ட் பரீட்சை பெறுபேறுகளுக்கு கூட தாமதிக்காது. ஜூனியர் டெவலப்பர் ஆஹா எனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வேலையை துவங்கினேன். பல மாதங்கள் முயற்சி செய்து ஒரு நல்ல இடத்தை அடைந்து கொண்டேன். பின்னர் வருமானமும் ஓரளவு சீர் பெற்று மெல்லமாக குடும்ப சுமையை சுமக்கத் தொடங்கினேன். இப்போது நாம் வசிப்பது அம்மாவின் அப்பாவுடைய வீடு. அதாவது எங்கள் தாத்தாவுடைய வீடு. அதனால் என்னவோ வீட்டில் அப்பா இல்லை. எங்கள் பாட்டிக்கு இடியப்பம் விற்பால். அதே தொடரில் என் அம்மாவும் அதை செய்து வந்தாள். என்னதான் வேறு வருமானம் இருந்தாலும் அவர்கள் கையால் உழைத்து பணம் சேர்ப்பதில் அவர்களுக்கு ஒரு சந்தோஷம். அப்பாவோ எப்பயாச்சும் எவ்வளவோ பணம் அனுப்பியிருப்பார். நானும் சம்பாதிக்கத் தொடங்கியதும் அதனை எதிர்பார்ப்பது குறைந்து போனது. நானே அக்கறையுடன் எல்லாம் தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்டிருந்தேன். பின்னர் சின்ன அக்காவுக்கும் கவி ஒரு நல்ல வரம் வந்து அவளையும் திருமணம் முடித்துக் கொடுத்தோம். கவி அக்காவின் திருமணத்துக்கும் நானே அதிக செலவு செய்து முடித்து வைத்தேன். அப்பாவும் கொஞ்சம் பணம் அனுப்பியிருந்தார். எனது குடும்பம் தற்போதைய விபரம். அருண் 21, நான் கவி 24, சின்ன அக்கா அபினிஷ் 27, பெரிய அக்கா சுடரொளி 46, அம்மா முரளி 50, அப்பா. மூத்த அக்கா திருமணம் முடித்து 5 வருடம் கடந்துவிட்டது. பாவம் அவளுக்கு இன்னும் குழந்தை இல்லை. அபி அக்காவுடைய கணவன், அதாவது என்னோட மூத்த மச்சான் ஹார்பர்ல வேலை பார்க்கறார். கவர்மெண்ட் வேலை. அதனால வார விடுமுறைக்கு மட்டுமே வீட்டுக்கு வருவார். அபி அக்காவும் மூத்த மச்சானும் ஒரு தனி வீட்டிலே தான் இருக்கிறார்கள. அது மச்சானுடைய சொந்த வீடு. மச்சானின் அம்மா, அப்பா, அக்கா, தங்கையெல்லாம் வேற ஒரு வீட்டுல இருக்கின்றார்கள். கொஞ்சம் வந்து வசதியான ஆட்கள். அந்த குடும்பத்துல மச்சான் கொஞ்சம் ஒரு டைப்பு டைப் ஏன்டா ஒரு குறையும் இல்ல. ஆனா கொஞ்சம் சின்ன புள்ள தானம், எங்க எதை பேசணும் அப்படின்ற விவரம் எல்லாம் இப்ப கிடையாது. ஒரே பப்ஜில தான் இருக்கும். ஆரம்பத்துல அப்படி ஒரு வித்தியாசமும் எங்களுக்கு தெரியல. அப்பாவின் நண்பன் ஒருவன் பேசிய திருமணம் இப்ப இனி முடிஞ்ச கதை பேசி என்ன பிரயோசனம். ஆனால் மூத்த மச்சானின் குடும்பம் நல்ல ஆட்கள். அபி அக்காவோட நல்லதான் நடப்பார்கள். மாமி கொடுமை எல்லாம் கிடையாது.
வசதியான குடும்பம் என்றாலும் கூட இப்போது அக்கா இருக்கக்கூடிய வீடு ஒரு பழைய வீடு. கொஞ்சம் மச்சான் முயற்சி செய்து வீட்டை கட்டத் துவங்கட்டும், உதவி செய்கிறோம் என்று விட்டு இருக்கிறார்கள். இல்லாட்டி இவனுக்கு பொறுப்பு வராது என்று. சரி, அடுத்தது சின்ன அக்கா கவி. அவள் கணவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன கொஞ்சம் அமைதியான ஆள். வாயிலிருந்து வார்த்தைகள் வருவதே கடினம். அப்படியே என் அக்காவின் மறுபக்கம், அவளோ அதிக பேச்சு. அவர்களுக்கும் சொந்த வீடு இருக்கிறது. சின்ன மச்சினனுடைய குடும்பத்தில் அவர் மட்டுமே பிள்ளை. இனி அனைத்து சொத்தும் அவருக்குதான். சொந்த வாகனம் கூட இருக்கிறது. ஒரு பெரிய கார்மெண்ட் ஃபேக்டரியில வேலை பார்க்கிறார். அந்த நிறுவனத்துக்கு பல கிளைகள். இனி அவரும் அடிக்கடி தூரம் இருக்கக்கூடிய கிளைகளுக்கு போனால் திரும்பி வர சில நாட்கள் ஆகும். அப்படி மச்சான் இல்லாத நாட்களில் கவி அக்கா எங்கள் வீட்டுக்கு வருவது வழக்கம். கவி அக்கா திருமணம் முடித்து ஒரு 1.5 பங்கு வருடம் இருக்கும். ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. குழந்தைக்கு இப்போது 5 மாதங்கள் இருக்கும். சரி, அப்படி என் வாழ்வில் ஒரு சில தினங்களுக்கு முன்னால் என்னதான் நடந்தது? நான் என் குடும்ப பெண்களுடன் அதிகம் பேசக்கூடியவன். கவி அக்கா வீட்டுக்கு வந்திருந்த நேரம் அது. மச்சான் வேலை விடயமா வெளியே போயிருந்தாரு. குழந்தை சிறியது என்றதால அடிக்கடி சாப்பிட கொடுப்பது வழக்கம். நானும் அம்மாவும் கவி அக்காவும் பேசிக் கொண்டிருக்கும் போது குழந்தை அழத் தொடங்கியது. கவி அக்காவும் வழக்கம் போல் சாப்பாடு கொடுத்தாள். எனக்கு தோட்ட வேலை செய்ய வேண்டும் போல இருந்தது. மறுநாள் நான் வேலைக்கு போய் வீடு திரும்பி குளிப்பதற்காக கிணற்றுக்கு போய் வீட்டினுள் வரும் போது எங்கள் வீட்டில் இருக்கும் மெயின் ஹாலில் குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்து கொண்டிருந்தாள். நான் அக்காவோடு பேச்சு கொடுத்த வண்ணம் இருந்தான். 2 மணி கடந்து இருக்கும். நண்பர்களும் ஒவ்வொருவராக வீட்டுக்கு போகத் தொடங்கினர். நானும் சரி என்று வீட்டுக்கு போனேன். அங்கு அக்கா தூங்கிக் கொண்டிருந்தாங்க. எனக்கு அக்காவிடம் பேசவே பயமாக இருந்தது. சரி, நானும் கொஞ்ச நேரம் டிவி பார்த்து கொண்டு இருந்தேன். அக்கா எனக்கு பிரியாணி கொண்டு வந்து சாப்பிட கொடுத்தாங்க. நானும் சாப்பிட்டு விட்டு தூங்கினேன். அடுத்த நாள் காலையில் எழுந்து நான் விளையாட சென்றேன். ஆனால் எனக்கு அக்காவை சம்பவம் செய்ய வேண்டும் என்று இருந்தது. சரி என்று நான் வீட்டுக்கு போனேன். அக்கா, நான் உன்னோட தோட்டத்துல வேலை செய்யவா என்று கேட்டேன். என்னடா என்று என்னுடைய அக்கா கேட்டாள். இல்ல, நான் நிறைய தோட்ட வேலை செய்து இருக்கேன். இன்றைக்கு உன்னுடைய தோட்டத்துல வேலை செய்ய வேண்டும் என்றேன். சரி என்று நான் தோட்ட வேலை செய்தேன்.